தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவே போற்றி, குருவே போற்றி. ஐந்தாவது மந்திரம். மனிதர்களே, மலையே வந்து விழுந்தாலும் நீங்கள் கலங்க வேண்டாம். நீங்கள் கலங்கினால் ஐம்புலி என்ற யானை உங்களை கொன்றுவிடும். இதனை மலையே வந்து விழும் என்று பாடுகிறார். ஆறாவது மந்திரம். கற்றுக்கொள்வதற்கு ஐந்து எழுத்து இருக்கிறது. அர்ச்சனை செய்ய பூவும் நீரும் இருக்கிறது. சிவபெருமான் இருக்கிறார். நம்மேல் யமன் சினம் கொள்வது எந்த வாய்ப்பும் இல்லை என தெரிகிறது. கற்றுக்கொள்வன வாய் உள நாவுள, இட்டுக்கொள்வன பூவுள நீர் உள. ஏழாவது மந்திரம். மனிதர்களே வாருங்கள், சிவபெருமான் ஒரு கனி, குற்றமில்லாதவர்களுக்கு அது இனியது கனி. புனிதன் பொன்கழல் ஈசன் எனும் கனி. எட்டாவது மந்திரம். என்னை அறியாமல் இருந்தேன், சிவனை அறியாமல் இருந்தேன், இப்போது அறிந்து கொண்டேன். தன்னை நானும் பிரான் என்று அறிந்தனேன். ஒன்பதாவது மந்திரம். இப்பதிகத்தில் ஒன்பதாவது மந்திரம் கிடைக்கவில்லை. 10வது மந்திரம். நான் தெளிந்தவனாக இருக்கிறேன். என் மனம் இன்பமாக இருக்கிறது. இறைவனை ஒளியாக காண்கிறேன். இதை பெறுகின்ற தகுதி எனக்கில்லை. கள்ளத்தேன் கடியேன் கவலைக்கடல் வெள்ளத்தேனுக்கு எவ்வாறு திருச்சிற்றம்பலம்.